குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமா நான் குடும்ப குத்து விளக்கு அப்படின்னு குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருந்த நம்ம கஸ்தூரி மாமி திடீர்னு தேசியவாதி ஆயிட்டாங்க. தீவிரமான சங்கியா மாறிட்டாங்க. அதை விட முருக பக்தியா இன்னைக்கு மாறியிருக்காங்க. பயங்கரமா கொந்தளிச்சு போய் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இந்துக்கள்லாம் உங்களுக்கு கிள்ளுக்கறி ஆயிட்டாங்களா? திருப்பரங்குன்றத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீங்க என்ன சாதாரணமா இருக்கீங்க? எப்படி அந்த நில அளவைக்கல்ல நீங்க அளக்கலாம்? அதனால நாங்கள் ஏற்றுக்க முடியாது. எங்க இந்துக்கள் மனசு குமுறுது, முருக பக்தியாக என்னுடைய மனசு வந்து பாதிக்குது, வருத்தமா இருக்குது, கண்ணீர் வருது அப்படின்னா நம்ம மாமி கொந்தளிச்சு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அந்த வீடியோவை இந்த வீடியோக்குள்ள நான் இணைக்கிறேன். அதோட சேர்த்து இன்னொரு வீடியோவை இணைக்கிறேன். அது என்ன வீடியோன்னா, இப்போ கொந்தளிச்சு பேசுறாங்கல்ல, மூச்சுக்கு 300 முறை நான் முருக பக்தை முருக பக்தை அப்படின்றாங்கல்ல, இந்த முருக பக்தை முன்பொரு காலத்துல முருகன் இருக்கும் இடத்துலயே ஒரு பல்லான படம், அதாங்க ஆபாசா படம், அஜால் விஜால் பண்றது இல்லையா, அந்த படத்துல நடிச்சிருக்காங்க. அதுக்காக பணம் வாங்கியிருக்காங்க. அதுவும் பயங்கரமான கிளுகிளுப்பான ஒரு காட்சி, ஆபாசமான திரைப்படம். அந்த படத்துல நடிச்சுக்கிட்டு இந்த பக்கம் நான் முருக பக்தை முருக பக்தைன்னு வேஷம் போட்டிருக்காங்க. அதைத்தான் இன்னைக்கு நம்ம ஆதாரப்பூர்வமாக அம்பலப்படுத்த போகிறோம். நான் உங்கள் மணியமுதன், இது உங்கள் Karunchattai Padai Media. வாங்க காணொலி போயிடலாம். தோழர்களுக்கு வணக்கம். நம்முடைய Karunchattai Padai 2.0 channel நிரந்தரமாக முடக்கப்பட்டது, டெர்மினேட் ஆயிடுச்சு. இனிமேல் அந்த சேனலில் எந்த வீடியோ வராது, அந்த சேனலும் உங்கள் கண்ணுக்கு தெரியாது. அதனால் இந்த Karunchattai Padai Media அப்படிங்கிற சேனலை நம்ம உருவாக்கியிருக்கிறோம். இந்த சேனலை தோழர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் அனுப்பி இதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து இந்த வீடியோ வரும். அதே போல் இன்னொரு பழைய Karunchattai Padai அப்படின்னு ஒரு சேனல் இருக்குது, அதுலேயும் வீடியோ வராது, ஏன்னா அதையும் முடக்கிட்டாங்க. இந்த Karunchattai Padai Media அப்படிங்கிற சேனலில் தான் நம்முடைய வீடியோ வரும். இன்னொன்று மணியம்மன் டாக்ஸ் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கோம். அதில் இன்னும் வீடியோ போட ஆரம்பிக்கல. சில காலம் கழிச்சு, சில நாட்கள் கழிச்சு அதுலேயும் வீடியோ போட ஆரம்பிச்சிருவோம். அதே போல் நம்முடைய நண்பர்கள் தோழர்கள் இந்த நேரங்களும் அவங்களுக்கு ஆதரவாக இருக்க விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டாங்க. அதன் அடிப்படையில் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுக்க நன்கொடுக்க விரும்புகிறவர்களுக்காக இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் அது சம்மந்தமான வங்கி விவரங்களை அனுப்புகிறேன். வாய்ப்பு இருக்க தோழர்கள் நமக்கு உங்களுடைய பங்களிப்பை கொடுத்து ஆதரவு கொடுங்க. நன்றி. இப்போ நம்ம கஸ்தூரி மாமி விஷயத்துக்கு வருவோம். நம்ம கஸ்தூரி மாமி ஒரு காலத்தில் தாயம்மாவை நடித்து பிரபலமானவங்க. அதுக்கப்புறம் சினிமாவில் வாய்ப்பு கிடைக்காம குத்து விளக்கு குத்து விளக்கு, நான் சத்தியமாக குத்து விளக்கு, குடும்ப குத்து விளக்கு அப்படின்லாம் இந்த ஐட்டம் டான்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் போய் டான்ஸ் ஆடி இருந்தாங்க. அப்புறம் திடீர்னு சமூக செயல்பாட்டெல்லாம் மாறினாங்க. டிபேட்டில் போய் கலந்துக்கிட்டாங்க. டிபேட்டில் போய் கலந்துக்கிட்டு உங்களுக்கு தெரியும், ஒரு குறிப்பிட்ட சமூக பெண்களை வந்து இழிவுபடுத்தி பேசி அவங்கள ரொம்ப ஆபாசம் பேசி ஊரை விட்டே ஓடி போனாங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்படிப்பட்ட இந்த கஸ்தூரி மாமி இன்னைக்கு பாஜகவில் போய் இணைஞ்சிட்டாங்க. ஆமாடா நான் சங்கிதாண்டா, என்னடா இப்போ அப்படின்னு மாமி இணைஞ்சிருக்காங்க.
இணைஞ்சது மட்டும் இல்லாமல் பயங்கரமாக அண்ணாமலைக்கே டஃப் கொடுக்குற மாதிரி, நயினார் நாகேந்திரனுக்கே டஃப் கொடுக்குற மாதிரிலாம் நம்ம கஸ்தூரி மாமி பேசி வர்றாங்க. இன்னைக்கு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதில் பயங்கரமாக மாமி கொந்தளிச்சு பேசியிருக்காங்க. அந்த வீடியோ எனக்கிறே பாருங்க, பார்த்துருப்பீங்க. மாமி என்ன சொல்கிறாங்கன்னா, திருப்பரங்குன்றத்தில் போய் அந்த நில அளவைக்கல் இருக்கு இல்லையா, சர்வே கல், இந்த சர்வே கல்ல தான் தூண் ஏற்றணும் அப்படின்னு சங்கி பிள்ளை ரொம்ப காலமாக பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் காலங்காலமாக பாரம்பரியமாக உச்சி பிள்ளையார் கோயிலில் தான் தீபம் ஏற்றப்படுது அப்படிங்கிறது திருப்பரங்குன்றத்துக்கு எல்லா மக்களுக்குமே தெரிஞ்ச விஷயம். இவங்க கலவரத்தை தோன்றதுக்காக இந்த சங்கி பிள்ளை இவ்வளோ பெரிய வேலை பார்க்குறாங்க. இதுக்கு ஆதரவாக தான் நம்ம கஸ்தூரி மாமி வந்து பயங்கரமாக கொந்தளிச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாமி அந்த கல்லை போய் நீங்கள் எப்படி அளக்கலாம், கோர்ட்டில் கேஸ் இருக்கப்போ நீங்கள் எப்படி அளக்கலாம் அப்படிலாம் மாமி வந்து பயங்கரமாக கொந்தளிச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப தெளிவாக சொல்ல வேண்டியது, அது சர்வே கல் தான், அது நில அளவைக்கல் தான், அது தீப கல் இல்லை, தீபம் ஏற்றுவதற்கான தூண் அல்லவே அல்ல. அதுக்கான நீங்கள் அதை பார்த்தாலே தெரியும், அந்த கல்லாம் தீபம் ஏற்ற முடியாது. நீங்கள் எந்த கோயிலில் போய் பார்த்தாலும் தெரியும், தீபம் ஏற்றுவதற்குன்னு அதில் எண்ணெய் ஊற்றுவதற்கான அந்த அகலமாக இருக்கும். அது மேலே பார்த்தீங்கன்னா அகலமாக இருக்கும், அதில் தான் எண்ணெய் ஊற்ற முடியும், அதெல்லாம் திரியை வச்சு இது பண்ண முடியும். இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் இது நில அளவைக்கல்னு தெரியும், இதில் வந்து பிரச்சனை பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து மாமி எப்படி அளக்கலான்றாங்க. ஏன் அரசு வந்து இதை செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து இவங்க வந்து மிகப்பெரிய கலவரத்தை உண்டாக்க பார்க்குறாங்க. அதை வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு போகணும், கோர்ட்டில் வந்து அதை ஆஜர்படுத்தணும், அந்த விஷயத்தை கொண்டு சேர்க்கணும், கோர்ட்டில் விசாரணை வரும்போது அதை கொண்டு போய் காட்டணும் அப்படின்றதுக்காக தான் அவங்க எடுத்திருக்காங்க. இதுக்கு வந்து மாமி வந்து பயங்கரமாக கண்டித்து கொந்தளிச்சு பேசியிருக்காங்க. மாமி சொல்ல வர பாயிண்ட் என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு முருக பக்தை, கஸ்தூரி என்கிற நான் முருக பக்தை, தீவிரமான இந்து. எங்களுடைய மனசு புண்படுது. திருப்பரங்குன்றத்தில் இந்துக்களுக்கு எதிராக, முருக பக்தர்களுக்கு எதிராக இந்த அரசாங்கம் செயல்படுது, நீங்கள்லாம் செயல்படுறீங்க, இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன், கண்மையாக வண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி சொன்ன மாமி அப்படியே கொஞ்சம் சில ஆண்டுக்கு முன்னால் பின்னால் போனோம்னா ஒரு படம், அது வந்து ஒரு மலையாள படம். அந்த மலையாள படத்தில் நம்ம கஸ்தூரி மாமி நடிச்சிருக்காங்க. என்ன கேரக்டரு? நீங்கள் நினைக்கிற மாதிரி ஹீரோயினாவோ அக்கா தங்கச்சியாவோ அப்படியான கேரக்டர் நடிக்கலை. மாமி இந்த ஆபாச படம், அந்த காலகட்டத்தில் சக்கீல படம் அது இல்லையா, அது மாதிரியான ஒரு ஆபாச படம், மலையாள படம். அந்த மலையாள படத்தில் தான் மாமி நடிச்சிருக்காங்க. சரிப்பா, மலையாள படத்தில் நடித்தா என்னப்பா அப்படி கேட்குறீங்களா? நிறைய பேர் நடிக்கிறாங்களா? அது இல்லை, அதில் ஒரு காட்சி, அந்த காட்சியை பாருங்க.
பார்த்துருப்பீங்க. இதை நம்ம ஏற்கனவே பல முறை 2-3 முறை நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இப்போ புது சேனலுக்காக போடுறோம். என்னென்னா, பழனி மலை முருகன் கோவில், பழனி மலை, அந்த மலைக்கு அடிவாரத்தை காட்டுவாங்க. நேராக எடுத்தோன்னே பழனி மலை அடிவாரத்தை காட்டுவாங்க. பழனி மலை அடிவாரத்தை காட்டுவாங்க. உடனே நம்ம கஸ்தூரி மாமி வருவாங்க. மறுபடியும் பழனி மலை முருகனை காட்டுவாங்க. முருகனை காட்டுவாங்க. இந்த பக்கம் கஸ்தூரி மாமியை காட்டுவாங்க. கொஞ்ச நேரத்தில் கஸ்தூரி மாமி ஆபாசமாக உடை அணிஞ்சிருப்பாங்க. ஒரு ஆணோட உடலுறவு வைக்கிற மாதிரி ஒரு காட்சி வச்சுருப்பாங்க. அது எவ்வளோ செக்ஸியாக இருக்கும்னு நீங்கள் பார்த்தாலே தெரியும். இப்படிப்பட்ட காட்சியில் நடிச்சிருப்பாங்க. அது எங்கே? பழனியில் முருகன் கோவில் இருக்கு இல்லையா, அதுக்கு அருகே. பழனி என்பது, பழனி முருகன் கோவில் அப்படின்றது முருக பக்தர்களுக்கு ரொம்ப புனிதமான இடம். பல லட்சக்கணக்கான பக்தர்கள் அங்கே வந்து ஒவ்வொரு ஆண்டும் அந்த கோவிலுக்கு போகிறாங்க, பாத யாத்திரை போகிறாங்க, வேண்டுதல் நிறைவேற்றுறாங்க. அந்த இடத்துல நம்ம கஸ்தூரி மேம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, உடலுறவு காட்சியில், ஒரு உடலுறவு காட்சியில் நடிச்சிருக்காங்க. எதுக்காக? பணத்துக்காக நடிச்சிருக்காங்க. பழனி முருகன் கோவிலில் உடலுறவு காட்சியில், ஆபாச காட்சியில் ரொம்ப ஆபாசமாக நடித்த இந்த கஸ்தூரி திருப்பரங்குன்றத்தில் முருகனை கொச்சைப்படுத்துறாங்க, திருப்பரங்குன்ற முருகனை இழிவுபடுத்துறாங்க. நான் வந்து முருக பக்தை, எனக்கு மனசு புண்படுன்னு சொல்கிறாங்களே, இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். அறுபடை வீடுல திருப்பரங்குன்றமும் ஒன்று, முருகன் பழனி முருகன் கோவில் ஒன்று. பழனி முருகன் கோவிலில் ஆபாசமாக நீ நடிக்கிற, உடலுறவு காட்சியில் நடிக்கிற அந்த மலை அடிவாரத்தில், இந்த பக்கம் திருப்பரங்குன்றத்தில் வந்து இந்துக்களோட உரிமை பறிபோகுது, முருக பக்தர்களோட எங்களுடைய மனசெல்லாம் புண்படுது அப்படின்னு சொல்றியே, ஏன்னா என்ன ஜென்மம் அப்படின்னு மக்கள் கேட்பாங்களா இல்லையா? கண்டிப்பாக கேட்பாங்க. அதற்காக தான் இந்த காணொலி. ஏன் இதை நம்ம சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னா, இவங்க வெளியே வந்து பக்தர்கள் வேஷம் போட்டுப்பாங்க. இப்போ நாம கடவுள் மறுப்பாளரப்பா, ஆமா நான் கடவுள் மறுப்பாளர், எந்த கடவுள் நம்பிக்கையும் கிடையாது. நான் இந்து மதத்தையும் ஏற்றுக்க மாட்டேன், இஸ்லாத்தையும் ஏற்றுக்க மாட்டேன், கிறிஸ்தவத்தையும் ஏற்றுக்க மாட்டேன், வேற எந்த மதத்தையும் நான் ஏற்றுக்க மாட்டேன். எனக்கு எந்த கடவுள் நம்பிக்கையும் கிடையாது. இவங்க கடவுள் பேரை சொல்லிக்கிட்டு தன்னை வந்து ஆன்மீகவாதி பக்தர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த மதத்துக்கே எதிராக இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, யாராவது பழனிமலை முருகன் கோவில் அந்த அடிவாரத்துல போய் இப்படி ஒரு காட்சியில் நடிக்க முடியுமா? உன்னை கட்டாயப்படுத்தி நடிக்க வச்சிருந்தா கூட, ஏமா அந்த மாதிரி இப்படி உடல் ஒரு காட்சி இருக்குமா அப்படின்னு சொன்னா கூட, இல்லைங்க நான் வந்து தீவிரமான முருக பக்தை, கஸ்தூரி என்கிற நான் முருக பக்தை, தீவிரமான முருக பக்தை, நான் வந்து ஒரு இந்து, பழனி முருகன் கோவில் அப்படின்ற இந்துக்களுக்கு புனிதமானது, முருகனுக்கு முக்கியமான இடம் அறுபடை வீடுல ஒன்று, அந்த இடத்துல நான் இந்த மாதிரி ஆபாசமான காட்சியில் நடிக்க மாட்டேன், உடலுறவு காட்சியில் நடிக்க மாட்டேன், நீ எத்தனை கோடி கொடுத்தாலும் நான் செய்ய மாட்டேன் அப்படின்லாம் நீ சொல்லியிருக்கணும். அன்னைக்கு உனக்கு பணம் கொடுத்தாங்கன்றக்காக, உனக்கு வந்து சினிமாவில் வாய்ப்பு வரன்றக்காக இந்த மாதிரி படங்கள் நடித்து, அதுக்கு பிறகு அந்த அம்மா வந்து நிறைய படங்கள்ல வந்து நடிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பிறகுதான் அந்த அம்மா பிரபலமாகறாங்க. கஸ்தூரி மாமி எப்படி பிரபலமானாங்கன்னா, மலையாளங்கள்ல இந்த மலையாள சினிமாவில் போய் இந்த மாதிரியான படங்கள் நிறைய.
மலையாளத்தில் எக்கச்சக்கமான இந்த மாதிரியான ஆபாச படங்கள் நடிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகுதான் தமிழ் சினிமாவில் இந்த மாதிரியான படத்துக்கு வர்றாங்க. இப்படியெல்லாம் செஞ்சுவிட்டு நான் முருக பக்தை முருக பக்தைன்னு இந்த மாமி வேஷம் போடுவாங்களாம், நாம் வந்து அதை வேடிக்கை பார்க்கணுமா? இதுதான் இந்த பார்ப்பன கும்பலோட, இந்த சங்கி கும்பலோட உண்மையான முகம் இதுதான் அப்படிங்கிறத பொதுமக்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. திருப்பரங்குன்றத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் உங்களை பொறுத்த வரைக்கும் எங்களை போன்றவரெல்லாம் கடவுள் மறுப்பாளா தெரியலாம், பெரியாஸ்டா தெரியலாம். நீங்கள் திருப்பரங்குன்றத்துக்கு வாங்க, அங்கே இருக்க இந்து மதத்தை சேர்ந்த மக்கள்கிட்ட கேளுங்க, இங்கே எத்தனை ஆண்டு காலமாக தீபம் ஏற்றப்படுதுன்னு கேளுங்க. பல ஆண்டு காலமாக உச்சி பிள்ளையார் கோயிலில் தான் தீபம் ஏற்றப்படுது. எந்த கலவரமும் அங்கே இல்லை. இந்த சங்கி கும்பல் சிக்கந்தர் தர்கா பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சர்வேகளில் போய் நான் ஏற்றுவேன்றான். என்ன காரணம்னா அங்கே போய் கலவரத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்றதான் நோக்கம். ஏற்கனவே உச்சி பிள்ளையார் கோயிலான தீபம் ஏற்றப்படுது, அது பிள்ளையார் கோயில் தானே. பிள்ளையார் யாரு? முருகனுக்கு வந்து அண்ணன் தானே. ஏன் அங்கே ஏற்றுனா உனக்கு என்ன தீபம் என்ன ஏத்தாமல இருக்கு? இப்போ திருவண்ணாமலை இருக்கு, அங்கே தீபம் ஏற்றப்படுது, அங்கேயும் பிரச்சனை பண்ண மாட்டேன். ஏன்னா அங்கே தர்கா இல்லை. அங்கே தர்கா இருந்துச்சுன்னா அங்கேயும் பிரச்சனை பண்ணுவாங்க. இதுதான் சங்கிகளோட உண்மையான முகம். இந்த உண்மையான முகம் தெரிஞ்சுக்கங்க. இந்த கஸ்தூரி போன்றவங்களாம் அந்த சங்கிகளுக்கு இது உண்மையிலே பார்ப்போம். இந்த அம்மா வந்து வேஷம் போட்டுக்கிட்டு மக்களை ஏமாத்துறது, நாங்கள் வந்து யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாத்துறது, இந்துக்கள் சொல்லி மக்களை ஏமாத்துறது. இந்த பார்ப்பன கும்பலுக்கு இந்த கஸ்தூரி போன்றவங்களாம் துணை போகிறாங்க. இதை அப்பாவி மக்கள் புரிஞ்சுக்குங்க. திருப்பரங்குன்றத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லா மக்களும் ஒற்றுமையாக வாழ்கிறாங்க. வெளியே இருக்க எல்லாரும் தெரிஞ்சுக்குங்க அப்படின்றத தான் நம்ம சொல்ல வரோம். கஸ்தூரி போன்றவர்கள்லாம் என்ன நினச்சிருக்காங்கன்னா, நம்ம வந்து பெரிய நடிகை ஒரு நாளில் பிரபலமாக இருந்தோம், நம்மெல்லாம் சொன்னால் வந்து மக்கள் நம்புவாங்க, அதை நம்பிடுவாங்க, அப்படியே வந்து பாஜக ஓட்டு போடுவாங்கன்னு நினச்சிருக்காங்க. அந்த பருப்பெல்லாம் தமிழ்நாட்டில் ஒருபோதும் வேக போகிறது இல்லை அப்படிங்கிறத வர தேர்தலை நம்ம கஸ்தூரி அம்மைக்கு புரிய வைப்போம். நம்முடைய இந்த Karunchattai Padai Media அப்படிங்கிற சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. நீங்கள் தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணாதான் இந்த சேனல் வெளியே தெரிய வரும். ஏன்னா நிறைய பேருக்கு நம்ம சேனல் முடங்கியதும் தெரியாது, தேடிட்டு இருப்பாங்க, எங்கடா மணியனோட சேனலை காணாம தேடிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த சேனல் ஆரம்பிச்சது நிறைய பேர் தெரியாது. அதனால் பார்க்குறவங்க இந்த வீடியோலாம் ஷேர் பண்ணுங்கள், புதிய சேனல் அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த Karunchattai Padai Media subscribe பண்ணிக்க. இன்னொரு சேனல் மணியன் டாக்ஸ் அப்படின்றத விரைவில் கொண்டு வந்துடுவோம். அதையும் நான் உங்களுக்கு அதுக்கு வந்த பிறகு லிங்க் தரேன். தொடர்ந்து நம்முடைய Karunchattai Padai Media வை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. மீண்டும் சந்திப்போம்.